என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டதும் விஷயத்த சொன்னது சிங்கம். தெரியல. மானு காரோட முன்பகுதியை திறந்து சில நிமிடங்கள் சரி செஞ்சிச்சு. நல்ல வேளை அது வரையிலையும் மனுஷங்க யாரும் அந்த பக்கம் வரல. தன்னோட நன்றியோட வெளிப்பாடா மான்கிட்ட, உனக்கு ஒரு ரகசியம் சொல்ல போறேன், அதை நீ ஒரே ஒருத்தருக்கு மட்டும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ரகசியத்தை சொல்லிச்சு. மான் ரகசியத்தை கேட்டதும் தத்தக்கா புத்தக்கான்னு சிரிச்சுது. ஊன்னு சத்தம் விட்டது. மானால சிரிப்பை அடக்கவே முடியல. தடுமாறி தடுமாறி புல்லட்டை ஒரு வழியா ஓட்டிட்டு ஊர் போய் சேர்ந்துச்சு. அதை நினச்சி நினச்சி நைட்டு தூங்காம சிரிச்சுட்டே இருந்துச்சு. பக்கத்து அப்பார்ட்மெண்ட்ல இருந்த ஒட்டகச்சிவிங்கி மறுநாள் காலையில மானோட வீட்டுக்கு வந்துச்சு. வெளியில இருக்கிற பூங்கால அமர்ந்துக்குச்சு. ஒட்டகச்சிவிங்கி உள்ள நுழையும் அளவுக்கு மானோட வீடு பெருசா இல்லை. என்ன மான் நண்பரே, நைட்டெல்லாம் பய